உங்க வீட்ல ஐந்து வயதுக்கு குறைவான குழந்தைகள் இருக்காங்களா? அப்ப ப்ளூ ஆதார் கார்டை உடனே வாங்கிடுங்க. இந்தியாவில் aadhaar card இல்லாமல் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது என்ற சூழல் உருவாக்கிவிட்டது. இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தால் வழங்கப்படும் ஆதார் ஒவ்வொரு இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் பன்னிரண்டு இலக்க தனித்துவமான அடையாள எண்ணை வழங்குகிறது. இந்த எண் மக்கள் தொகை மற்றும் பயோமெட்ரிக் தரவு இரண்டுடனும் இணைக்கப்பட்டுள்ளது. இது ஒருவரின் அடையாளம் மற்றும் முகவரிக்கான நம்பகமான சான்றாக செயல்படுகிறது. ஆதார் பல்வேறு அரசாங்க திட்டங்கள் மற்றும் சேவைகளை அணுகுவதற்கும் செயல்முறைகளை ஒழுங்குபடுத்துவதற்கும் சேவை வழங்குவதில் செயல்திறனை மேம்படுத்துவதற்கும் உதவுகிறது. ஆதார் பெரியவர்களுக்கு மட்டுமல்ல, குழந்தைகளுக்கும் உள்ளது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கான சிறப்பு ஆதார் அட்டையான நீல ஆதார் அல்லது baal aadhaar என்ற கருத்தை அறிமுகப்படுத்தியது. பெயரிலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது போல பெரியவர்களுக்கான வழக்கமான வெள்ளை ஆதார் அட்டையை போலின்றி இந்த அட்டை நீல நிறத்தில் உள்ளது. நீல ஆதார் அட்டையில் சில தனித்துவமான அம்சங்கள் மற்றும் நன்மைகள் உள்ளன. பெற்றோர்கள் மற்றும் பாதுகாவலர்கள் தங்கள் குழந்தைகளின் விவரங்களை அதில் சேர்ப்பது முக்கியம். நீல நிற ஆதார் அட்டைக்கு விண்ணப்பிக்க பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள் தங்கள் குழந்தை மற்றும் அவர்களது ஆதார் அட்டையுடன் அருகிலுள்ள ஆதார் பதிவு மையத்திற்கு செல்ல வேண்டும். அவர்கள் ஆதார் பதிவு படிவத்தை பூர்த்தி செய்து குழந்தையின் பிறப்பு சான்றிதழ் அல்லது பிறந்த தேதிக்கான பிற சான்றுகளை வழங்க வேண்டும். குழந்தையின் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்படும் அவர்களின் ஆதார் எண்ணையும் அவர்கள் வழங்க வேண்டும். குழந்தையின் புகைப்படம் பதிவு மையத்தில் எடுக்கப்படும். ஆனால் இந்த வயதில் குழந்தையின் கை ரேகைகள் மற்றும் கருவிழி ஸ்கேன் ஆகியவை நிலையானதாக இல்லாததால் பயோமெட்ரிக் தரவு எதுவும் எடுக்கப்படாது. பதிவு செய்தல் செயல்முறை இலவசம் மற்றும் தொண்ணூறு நாட்களுக்குள் பதிவு செய்யப்பட்ட முகவரிக்கு நீல ஆதார் அட்டை அனுப்பப்படும். நீல ஆதார் அட்டை குழந்தைகள் மற்றும் அவர்களின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர்களுக்கு பல நன்மைகளை கொண்டுள்ளது. இது குழந்தைக்கு ஒரு தனித்துவமான அடையாளத்தை வழங்குகிறது. பள்ளி சேர்க்கை, பாஸ்போர்ட் விண்ணப்பம், வங்கி கணக்கு திறப்பு போன்ற பல்வேறு நோக்கங்களுக்காக அடையாளம் மற்றும் முகவரிக்கான சான்றாக பயன்படுத்தலாம். மதிய உணவு, உதவித்தொகை, உடல்நல காப்பீடு போன்ற பல்வேறு அரசு திட்டங்கள், சேவைகளின் பலன்களை பெற இது குழந்தைக்கு உதவுகிறது. இது குழந்தையின் அடையாளம், பெற்றோர் அல்லது பாதுகாவலர்களுடனான உறவின் சரிபார்ப்பு மற்றும் அங்கீகாரத்திற்கு உதவுகிறது, குறிப்பாக அவசர நிலைகளின் போது. இது குழந்தை கடத்தல், குழந்தை தொழிலாளர், குழந்தை திருமணம் மற்றும் பிற வகையான குழந்தை துஷ்பிரயோகம் மற்றும் சுரண்டல் ஆகியவற்றை தடுப்பதற்கும் கண்டறிவதற்கும் உதவுகிறது. குழந்தைக்கு ஐந்து வயது வரை மட்டுமே நீல நிற ஆதார் அட்டை செல்லுபடியாகும். அதன் பிறகு குழந்தை தனது ஆதார் அட்டையை பயோமெட்ரிக் தரவுகளுடன் புதுப்பிக்க வேண்டும். அதாவது கை ரேகைகள் மற்றும் கருவிழி ஸ்கேன் போன்றவற்றை ஆதார் பதிவு மையத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். குழந்தைகளின் வளரும் பருவத்தில் பயோமெட்ரிக் தரவு மாறக்கூடும் என்பதால் குழந்தை பதினைந்து வயதில் தனது ஆதார் அட்டையை மீண்டும் புதுப்பிக்க வேண்டும். இந்த புதுப்பிக்கும் செயல்முறையும் இலவசமானது. புதுப்பிக்கப்பட்ட ஆதார் அட்டை பதிவு செய்யப்பட்ட முகவரிக்கு தொண்ணூறு நாட்களுக்குள் அனுப்பப்படும். நீல நிற ஆதார் அட்டையின் நிலையை சரிபார்க்க பெற்றோர்கள் அல்லது பாதுகாவலர்கள் யுஐடிஏஐ இணையதளத்தை பயன்படுத்தலாம் அல்லது ஒன்று ஒன்பது நான்கு ஏழு என்ற கட்டணமில்லா எண்ணை அழைக்கலாம். அவர்கள் குழந்தைகளின் சேர்க்கை ஐடி அல்லது ஆதார் எண்ணை வழங்க வேண்டும். அது சேர்க்கை அல்லது புதுப்பித்தல் நேரத்தில் வழங்கப்படும். யுஐடிஏஐ இணையதளம் அல்லது கூகுள் பிளே ஸ்டோர் அல்லது ஆப் ஸ்டோர் ஆகியவற்றில் இருந்து அவர்கள் இ ஆதார் அட்டை அல்லது ஆதார் அட்டையின் டிஜிட்டல் பதிப்புகளான எம் ஆதார் செயலியை பதிவிறக்கம் செய்யலாம். நீல ஆதார் அட்டை என்பது ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இந்தியாவில் தனித்துவமான அடையாளத்தையும் பல நன்மைகளையும் வழங்கும் ஒரு முக்கியமான ஆவணமாகும். பெற்றோர்கள் அல்லது பாதுகாவலர்கள் தங்கள் குழந்தைகளை நீல ஆதார் அட்டைக்காக விரைவில் பதிவு செய்து பெற்றுக்கொள்வது நல்லது.
என்ன வியூவர்ஸ், இது போல பல இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸை தெரிஞ்சுக்கணுமா? ஹலோ சிட்டி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க.